வெளிநாடு சென்ற இடத்தில் மாறிவிட்ட ஜனாதிபதி அனுரவின் சட்டை, சுற்றி நின்ற மக்கள் முன் அனுர செய்த செயல், சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாகும் வைரல் காணொளி. இலங்கையில் நொடிப்பொழுதில் அதிரடியாக செயற்பட்டு இளைஞனை காப்பாற்றிய வெளிநாட்டு பெண், வழங்கப்பட்ட எச்சரிக்கை. archuna எம்பிக்கு கராத்தே தெரியும், அவரை பற்றி கதைத்து சிக்கி விடாதீர்கள், வேண்டுகோள் விடுத்தார் அனுர தரப்பு அமைச்சர்.
பாவம், அவரை கைது செய்யக்கூடாது. என்கிட்ட அவர் நல்ல கராட்டியெல்லாம் பழகியிருக்கார் அவர்.
ஆளொரு விமானத்தில், பொதிகளொரு விமானத்தில் வெளிநாட்டிலிருந்து கடத்தப்பட்டு அதிகாரிகளிடம் சிக்கிய பொருள், அதிரடி காட்டிய சுங்கம். திடீரென வந்திறங்கிய அனுரவின் அமைச்சர், அனைத்து விடயங்களும் அலசி ஆராய்வு. மஹிந்தவின் இல்லத்திற்கான நீர் விநியோகம் துண்டிப்பு தொடர்பில் ஊடகங்கள் பரப்பிய பொய்ச் செய்தி, உண்மை நிலவரம் இதுதான். தோண்ட தோண்ட வெளிவந்த மனித எச்சங்கள், தலை தெறிக்க ஓடிய ஒப்பந்தக்காரர்கள், சர்ச்சையாகியுள்ள விவகாரம். மின் விநியோக தடை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. பாராளுமன்றம் சென்று கொண்டிருந்த வழியில் வாகன விபத்து, ஒருவர் உயிரிழந்த பரிதாபம், அனுர தரப்பு எம்பிக்கு வந்த சிக்கல். இறந்தும் உயிர் வாழப்போகும் சிறுவன், கண்ணீருடன் பெற்றோர் செய்த செயல். அவுஸ்திரேலியாவிலிருந்து 75,000 பேரை நாடு கடத்த யோசனை, சிக்கலில் மாட்டிய இலங்கையர்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடந்த ஒரு விழாவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டிருந்த போது அவரது மேலாடையை சரிவர அணியாமல் வந்த சம்பவம் ஒன்று சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த பொத்தானை அவ்விடத்திலேயே கழற்றி சிக்கலை சரி செய்யும் வீடியோவும் வெளியிடப்பட்டது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். இந்த மாநாடு பிப்ரவரி 11 முதல் 13 வரை துபாயில் நடைபெற்றது. சமூக ஊடகங்களில் பரவிய இச்செய்தியில் பல்வேறு தரப்பு மக்களும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஒரு நாட்டை ஆளும் ஜனாதிபதிக்கு காணப்படும் கடுமையான பணிச்சுமைகளுக்கு மத்தியில் தன்னை அலங்கரித்துக் கொள்ளும் செயலில் ஆர்வம் காட்ட முடியாதெனவும், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனைத்து நிகழ்வுகளிலும் ஒரே விதமான ஆடையில் எளிமையாக செல்கிறார் என சிலரும், நடைபெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி பெற்று வந்த நாட்டிற்கு பயன் தரும் சலுகைகள் எவ்வளவோ இருக்க ஊடகங்கள் இச்சாதாரண விடயத்தை ஏன் பெருசுபடுத்தி பேசுகின்றன என மக்கள் கேள்வி எழுப்பி விசனம் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் வெளிநாட்டு பெண்ணொருவர் அதிரடியாக செயற்பட்டு இளைஞனை காப்பாற்றிய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. ஊவா மாகாணத்திலுள்ள தியலும நீர்வீழ்ச்சியில் குளித்துக் கொண்டிருக்கும் போது நீரில் மூழ்கிய இளைஞனையே மலேசிய சுற்றுலா பயணி காப்பாற்றியுள்ளார். இலங்கையில் விடுமுறைக்கு வந்த ஃபரா புட்ரி முல்யானி என்ற பெண் அதிரடியாக செயற்பட்டு இளைஞனை காப்பாற்றியுள்ளார். சுற்றுலா பயணியின் தனிப்பட்ட கேமராக்களில் பதிவான வீடியோ காட்சிகளில் ஆழமான பகுதியில் இறங்கிய நண்பரை மீட்க உதவி கேட்டு நண்பர்கள் கூட்டம் கூச்சலிடும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. அருகில் இருந்த சுற்றுலா பயணி நீருக்குள் சென்று உடனடியாக நீரில் மூழ்கிய இளைஞனை உயிருடன் கரைக்கு கொண்டு வந்துள்ளார். அதன் பின்னர் அவர் தனது நண்பர்களால் அழைத்து செல்லப்பட்டுள்ளார். நீர்வீழ்ச்சி ஆபத்துகள் குறித்து அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களிடம் மலேசிய சுற்றுலா பயணி கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதனுக்கு கராத்தே தெரியும் என்றும் அவரை பற்றி ஊடகங்களில் கதைத்து அவரை மேலும் சிக்கலுக்குள் தள்ளாதீர்கள் என ஊடகவியலாளர்களிடம் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் 2025ஆம் ஆண்டிற்கான பன்முகப்படுத்தப்பட்ட வரவு செலவு திட்டங்களை நடைமுறைப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெற்றது. கலந்துரையாடலில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர், கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதேவேளை குறித்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் கலந்து கொள்ளாதமை குறித்து கேள்வி எழுப்பிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட 300 மில்லியன் ரூபாய் பெறுமதியான கை தொலைபேசிகள், டெப் கணனிகளை கடத்த முயன்ற சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் கொழும்பு 13 கொட்டாஞ்சேனையைச் சேர்ந்த 45 வயதுடைய வர்த்தகர் ஆவார். குறித்த வர்த்தகர் முதலாம் திகதி மாலை 4:30 மணிக்கு QR 654 Qatar Airways விமானத்தில் நாட்டை வந்துள்ளார். அன்று அந்த விமானத்தில் அவரின் பைகள் வரவில்லை. இந்நிலையில் மற்றுமொரு விமானத்தில் அவரின் பைகள் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து பைகளை எடுப்பதற்காக வந்தவர் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 180 நவீன கைத்தொலைபேசிகள் மற்றும் டெப் கணனிகள் விமான நிலையத்தில் உள்ள சுங்க திணைக்கள அதிகாரிகளினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. சுங்க அதிகாரிகள் கைதான வர்த்தகரை தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையின் நிலைமைகளை கூட்டுறவு பிரதி அமைச்சரும் முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான உபாலி சமரசிங்க நேரில் சென்று பார்வையிட்டுள்ளதுடன் நோயாளர்களுடனும் கலந்துரையாடினார். குறித்த விஜயம் நேற்று மாலை 5 மணியளவில் இடம்பெற்றது. இதன்போது முல்லைத்தீவு மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் கலாநிதி உமாசங்கருடன் கலந்துரையாடிய பிரதி அமைச்சர் வைத்தியசாலையின் தேவைகள் மற்றும் குறைபாடுகளை நேரில் கேட்டறிந்து கொண்டார். கொழும்பு 7 விஜயராம மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் உள்ள காவலர் பிரிவுக்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கான நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்களில் வெளியான செய்தி தொடர்பான அறிக்கையை தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை வெளியிட்டுள்ளது. குறித்த தகவலில் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் விஜயராம மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் பரப்பும் செய்தி பொய்யானதெனவும் இச்செய்தியை சரிபார்க்கும் போது முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்ச வசித்த உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு அருகாமையில் உள்ள மற்றுமொரு இடத்தில் நிலுவைத் தொகை செலுத்தப்படாத காரணத்தினால் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த இடம் முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ இல்லமல்ல எனவும் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் அந்த இடத்தில் வசிப்பதாகவும் அவர்கள் 2024 அக்டோபர் மாதம் அங்கிருந்து வெளியேறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு வசூலிக்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகை சுமார் 4,29,000 ஆகும். நிலுவைத் தொகை செலுத்தப்படாததால் சம்பந்தப்பட்ட இடத்தில் தண்ணீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டதெனவும் இதன்படி இந்த இடத்தில் நீர் விநியோகம் துண்டிக்கப்பட்டமையினால் முன்னாள் ஜனாதிபதிக்கோ அல்லது அவரது பாதுகாப்பு அதிகாரிகளுக்கோ எந்தவித இடையூறும் ஏற்படவில்லை என்பது எமது அவதானமாகும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தகவல் வெளியிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் அமைந்துள்ள அரியாலை சிந்துபாத் இந்து மயானத்தில் மனித எலும்புக்கூடு எச்சங்கள் மீட்கப்படுவது பல்வேறு சந்தேகங்களையும் அச்சத்தையும் தோற்றுவித்துள்ளது. இந்து மயானத்தில் பொதுவாக உடல்கள் எரிக்கப்படுவது வழமை. ஆனால் இங்கு கட்டுமான பணிக்காக மண்ணை தோண்டிய வேளையில் மனித எச்சங்கள் தென்பட்டுள்ளன. இந்த மயானத்தில் நல்லூர் பிரதேச சபையின் மின் தகன எரியூட்டி அமைப்பதற்கான பூர்வாங்க வேலைகள் முன்னெடுக்கப்பட்டன. அதற்கமைய மயானத்திற்குள் கிடங்குகள் வெட்டிய போது இந்த எலும்புக்கூடு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன என தெரிய வருகிறது. இதையடுத்து ஒப்பந்தக்காரர்களால் நல்லூர் பிரதேச சபைக்கு இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக சம்பவ இடத்திற்கு வருகை தந்த பிரதேச சபை செயலர் உள்ளிட்ட தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், சிந்துபாத்தி மயான அபிவிருத்தி பணி உறுப்பினர்கள் ஆகியோர் மனித எலும்புக்கூட்டு எச்சங்களை பார்வையிட்டனர். எனினும் மின்தகன எரியூட்டி அமைப்பதற்கான வேலைகளை தொடர்ந்து முன்னெடுக்குமாறு ஒப்பந்தக்காரர்களுக்கு பிரதேச சபை செயலர் உள்ளிட்ட தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் வலியுறுத்தினார்கள். இந்து மயானத்திற்குள் மனித எலும்புக்கூடுகள் காணப்படுவதால் தம்மால் தொடர்ந்தும் பணியாற்ற முடியாது என்று ஒப்பந்தக்காரர்கள் தெரிவித்தனர். இதனையடுத்து ஒப்பந்தக்காரர்களுடனான ஒப்பந்தத்தை இடைநிறுத்திய பிரதேச சபை செயலாளர் மயான அபிவிருத்தி சபையிடம் இதுகுறித்து தெரிவித்ததுடன் குறித்த ஒப்பந்தத்தின் தொடர் பணிகளை முன்னெடுக்குமாறு கேட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் தினசரி மின்வெட்டு இருக்காது என்று மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. மேலும் 13/2/2025 மாலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை 1 மணி நேர மின்வெட்டு நாடளாவிய ரீதியில் பல்வேறு இடங்களில் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கமைய மாலை 5 மணி முதல் 9 மணி வரை தலா 4 மணி நேரம் கொண்ட 4 குழுக்களாக பிரிக்கப்பட்டு 20 மண்டலங்களாக இந்த மின்வெட்டு மேற்கொள்ளப்பட்டது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென நாடு முழுவதும் மின்சாரம் தடைப்பட்டதால் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தின் 3 ஜெனரேட்டர்களும் செயலிழந்தன. அவை விரைவாக சீர் செய்யப்பட்டு அவற்றின் மின் உற்பத்தி தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்கப்பட்டுள்ள நிலையில் மின் விநியோகம் வழமைக்கு திரும்புவதாக மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசலுக்கு சொந்தமான வாகனம் வென்னப்புவவில் விபத்துக்குள்ளானதில் உந்துருளி ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். போலீஸ் அறிக்கையின்படி கொஸ்வத்தவில் உள்ள ஹல்தடுவான பகுதியில் வாகனம் நாடாளுமன்றத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போதே இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. முதற்கட்ட விசாரணையில் குறித்த வாகனம் வீதியை விட்டு விலகி எதிர் திசையில் இருந்து வந்த உந்துருளியின் மீது மோதியுள்ளது. இந்நிலையில் விபத்து நடந்த நேரத்தில் வாகனத்தை ஓட்டி வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபைசலின் சகோதரர் கொஸ்வத்த போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பொலனறுவையில் உள்ள தோபாவெவ வித்தியாலயத்தில் மாணவர் ஒருவர் மீது கால்பந்து கோல் வலையிலிருந்து இரும்பு குழாய் ஒன்று தலையில் வீழ்ந்தமையினால் அவர் உயிரிழந்துள்ளார். தனது மூத்த சகோதரி பங்கேற்கும் கிரிக்கெட் போட்டியை காண சென்றிருந்த போதே இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சம்பவத்தில் 6ஆம் தரத்தில் கல்வி கற்கும் தேனுவன் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த ஆண்டு வெளியான புலமை பரிசில் தேர்வில் அதிக மதிப்பெண்களை குறித்த மாணவன் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் மரணமான குறித்த மாணவனின் உடல் உறுப்புகளை தேவைப்படும் மற்றொரு பிள்ளைக்கு தானம் செய்ய அவரது பெற்றோர் விருப்பம் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவுஸ்திரேலியாவில் குடியேற்ற சட்டங்களை மீறிய இலங்கையர் உட்பட 75,000 குடியேறிகளை நாடு கடத்த ஒன் நேஷன் கட்சி யோசனை முன்வைத்துள்ளது. புலம்பெயர்ந்தோர் தொடர்பான சிறப்பு அறிக்கையை வெளியிட்ட அந்த கட்சியின் தலைவர் பவுலின் கான்சன் இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். நாட்டின் குடியேற்ற அமைப்பிற்குள் பல சிக்கல்கள் எழுந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவுஸ்திரேலியாவில் குடியேறுபவர்களுக்கு வழங்கப்படும் விசாக்களின் எண்ணிக்கையை ஆண்டுக்கு 1,30,000 கட்டுப்படுத்த வேண்டும் என பவுலின் ஹான்சன் கோரிக்கை விடுத்துள்ளார். மாணவர் விசாக்களுக்கு புதிய சட்டங்கள் தேவை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் குடும்ப உறுப்பினர்கள் மாணவர்கள் விசாக்கள் மூலம் ஆஸ்திரேலியாவுக்கு அழைத்து வருவதை அடுத்து வரப்படுவதை தடுக்கும் புதிய சட்டங்கள் இயற்றப்பட வேண்டும் என கட்சித் தலைவர் பரிந்துரைத்துள்ளார். மேலும் புலம்பெயர்ந்த சமூகத்தால் ஆஸ்திரேலியர்கள் தங்கள் பல சலுகைகளை இழக்கும் சூழ்நிலை தற்போது இருப்பதாக ஒன் நேஷன் கட்சித் தலைவர் பவுலின் கான்சன் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.